Hi guys, welcome to Muppadai Training Academy. So நாளைக்கு தான் APPLICATION டேட் ஓப்பன் ஆக போது. தயவு செஞ்சு யாருமே APPLY பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோக்குள்ள நான் வந்திருக்கேன். ஸோ என்ன சார் APPLY பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றீங்களே, ஏன்னா நிறைய யூடியூப் சேனல்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, சில பேர் சில விஷயத்துல கன்ஃபியூஸ் பண்ணிருக்காங்க. என்னன்னா, முதலில் APPLY செய்பவர்களுக்கே முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏங்க நம்புற மாதிரியா இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் நாள் APPLY பண்றவங்க 59 மார்க் தான் எடுக்கிறாங்க. மொத்தமாவே ஓவரால் மெரிட்ல எல்லாமே சேர்த்து 59 மார்க் தான் எடுக்கிறாங்க. ஆறாவது நாள் ஏழாவது நாள் பண்றவன் வந்து 80க்கு 80 எடுத்துடுறான், 84 இல்ல 86 எடுக்கிறான். அப்ப ஃபர்ஸ்ட் நாள் APPLY பண்ணவனுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னா 59 மார்க் எடுக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. 86 மார்க் எடுத்தவன் தானே கட் ஆஃப்ல முன்னாடி வருவான். அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி போயிட்டு அவசரப்படாதீங்க. முதலில் APPLY செய்தவர்களுக்கு முன்னுரிமை எல்லாம் கிடையாது. அது எப்படி ஏன் வந்துச்சுன்றதெல்லாம் நான் தெளிவா சொல்றேன் இந்த வீடியோவில். ஸோ தயவு செஞ்சு don't lose your marks and then don't lose your அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கெடுத்துக்காதீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டேவே நல்லா சாம்பிராணி எல்லாம் போட்டு உட்காந்து ஹா ஊன்னு APPLY பண்ணிட்டு, ஐயோ நான் இந்த தப்பு பண்ணிட்டேனே என்ன பண்ணலாம், ஐயோ நான் அந்த தப்பு பண்ணிட்டேனே என்ன பண்ணலாம், இந்த அவசரத்தனமான வேலையே வேணாம். நாளைக்கு 11 மணிக்கு ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா APPLY பண்றதை பத்தி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடலாம், நாளை இல்லை நாளை மறுநாள் போடலாம். ஸோ அதுக்கப்புறமா தெளிவா APPLY பண்றதுனா இப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறமா பாத்துக்கலாம். சும்மா ஏனோ தானோன்னு போயிட்டு நம்ம பண்ணி விட்டுட்டு கடைசியில் ஒண்ணுமே இல்லாம தான் போக போறோம். ஓகேவா? அதனால தயவு செஞ்சு சொல்றேன், பி கேர்ஃபுல் கைஸ். நாளைக்கு மதியமாவும் அல்லது நாளை மறுதினமும் நான் உனக்கு வீடியோ போடுறேன். அது வரையும் யாருமே APPLY பண்ணாதீங்க. ஏன்னா சிறு தப்புமே உனக்கு அந்த பெரிய பதவியை வந்து பறிபோக செய்யும். அப்படிதான். அதுக்கு முன்னாடி இந்த முதலில் APPLY பண்றவருக்கு முன்னுரிமைன்றது இந்த அஞ்சாவது பாயிண்ட்ல அவங்க சொல்லியிருக்காங்க, கரெக்டா சொல்லியிருக்காங்க. இதை வச்சுதான் எல்லாருமே பேசுறாங்க. மொத்த மதிப்பெண்கள் பிறந்த தேதி மற்றும் எழுத்து தேர்வு மதிப்பெண்ணும் ஒன்றாக இருந்தால் இணைய வழி விண்ணப்பம் செய்ததின் மூப்பு அடிப்படையில் முன்னுரிமை அளிக்கப்படும். ஆமா, யார் முதல்ல போட்டீங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களா, வேலை கொடுப்பேன். அது எப்போ, அதுக்கு எப்போன்னு சொல்லிட்டு இவ்வளோ கண்டிஷன் இருக்குது. இதெல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆனாதான் இந்த கண்டிஷனுக்கு வருவாங்க. ஓகேவா? இது நடக்கிறதுக்கு 0.00001% கூட சான்ஸ் இல்லை. இது நடக்கிறதுக்கு 1% கூட சான்ஸ், 1% கூட இல்ல, 0.00001% கூட சான்ஸ் கிடையாது. அதை தான் நான் ஏன் சொல்ல போறேன். இங்க பாருங்க, இறுதி தற்காலிக பட்டியல், அதாவது ஃபைனல் ப்ரொவிஷனல் லிஸ்ட் எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா, விண்ணப்பதாரர்களின் எழுத்து தேர்வு, உடல் திறன் மதிப்பு மற்றும் சிறப்பு மதிப்பெண்களை வச்சுதான் ஃபைனல் கட் ஆஃப் வச்சு டிசைட் பண்ணுவாங்க, யாருக்கு வேலை கொடுக்கணும் யாருக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் ஒரே மதிப்பெண் பெற்றிருந்தால் வயது மூப்பு அடிப்படையில் அப்ப வந்து பார்ப்பாங்க. எம்பிசி காரங்க வச்சுக்கோங்க, எம்பிசி காரங்க இவரும் ஒரே மார்க்கு இவரும் ஒரே மார்க், ரெண்டு பேருமே 74 74 வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. கட் ஆஃப்ல 76 76ன்னு வச்சுக்கோங்க, இவரும் 76 இவரும் 76. அப்ப என்ன பண்ணுவாங்க, இதுல யார் ரொம்ப பெரியவங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இவர் 95ல பிறந்திருக்காரு, இவர் 98ல பிறந்திருக்காரு, அப்ப 95ல பிறந்தவங்களுக்கு வேலை கொடுப்பா இப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃபர்ஸ்ட் பிரிக்கிறது.
அந்த ரெண்டு பேருமே ஒரே மார்க்கு, ஒரே வயசு அப்படி இருந்துச்சுன்னா அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எதனா பெரிய விஷயத்துல எல்லாம் பங்கேற்று இருக்காங்களா, NSS scout எதனா போயிருக்காங்களா, அந்த மாதிரி கொடுங்க. அதாவது ஒரே மார்க் எடுத்துட்டாங்க, ஒரே வயசு சார், ரெண்டு பேருமே 95லேயே தான் ஒரே டேட்லேயே பிறந்திருக்காங்க, பாத்துக்கோங்களா, அதிசயம். அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க NSSல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு விஷயம், மொத்த மதிப்பெண்கள், பிறந்த தேதி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா எழுத்து தேர்வு முறையில் மதிப்பெண். அப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவரும் 76, இவரும் 76, இவரும் 95ல ஜூலை 1, இவரும் 95ல ஜூலை 1, இவரும் NSS சர்டிபிகேட்ல வச்சிருக்கிறாரு, இவரும் எல்லாத்தையும் வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு டைலமோ வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம்ல யார் மார்க் அதிகம்னு பாரு, ரிட்டன் எக்ஸாம்ல இவர் 55 எடுத்துக்கிறாரு சார், இவர் 54 தான் சார் எடுத்துக்கிறாரு, அப்ப 55 காரனுக்கு வேலையை போடு அப்படின்னு அப்ப போடுவாங்க. ஏன்னா இவருக்கு வேற எதுனா மார்க் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது எல்லாமே சேமா இருந்துச்சுன்னா மட்டும்தான் இணைய வழியில யார் முதல்ல அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு போடுவாங்க. அப்ப யோசிச்சு பாரு, இத்தனை கண்டிஷன் எங்கன்னா எல்லாருக்கும் ஒத்து போகுமா, ஐடென்டிக்கலா வருமா, யோசிச்சு பாருங்க. அப்ப இதெல்லாமே யாருக்குமே சரிசமமா வராது. எங்கன்னா ஒரு இடத்துல எல்லாருமே அவுட் ஆகி வெளியே போயிடுவாங்க கண்டிப்பா. அப்ப இவ்வளோ கண்டிஷனும் ஒத்து போறது கண்டிப்பா 0.0001% கூட நடக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது APPLICATION எடுத்துன்னு வந்து முதல்ல போறவங்களுக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்படும்ன்றதுல தவறு. மா 250 ரூபாய் செலவு பண்ணி APPLICATION போட போறேன், சின்ன தப்பு பண்ணிட்டோம்னா இன்னொரு 250 ரூபாய் பட்டி போடலான்றதுக்கு இது ஒன்றும் செகண்ட் சான்ஸ் தேடுற இந்த இடம் கிடையாது. அதனால 500 ரூபாய் வேஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்காது. 250 ரூபாய் கட்டி அப்ளை பண்ணும்போது, முதல் தடவை அப்ளை பண்ணும்போது உருப்படியா அப்ளை பண்ணிட்டு போயிடு. அதனால ஒரு நாள் வெயிட் பண்றது தப்பு இல்லை. ஒன்னும் சர்வர் அப்படியே பிஸி ஆயிட போறதில்ல. நமக்கு 40 நாள் டைம் கொடுத்துருக்காங்க USRB போர்டே நல்ல மனசோட. அவங்க செய்யற வேலையை நீ ஏன் வந்து கெடுக்கிற? முதல்ல அப்ளை பண்றவங்களுக்கு முன்னுரிமை இல்லை. நாளைக்கு 30,000 பேர் அப்ளை பண்ணா 30,000 பேருக்கு வேலை கொடுத்துருவாங்களா? 3552 பேருக்கு தானே வேலை. அதனால கொஞ்சம் பொறுமையா இரு, பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. யாரும் நாளைக்கு எடுத்துன்னு போயிட்டு உடனே பூஜை தட்டு எடுத்துன்னு போய் வச்சுட்டு அவ்வளவுதான் மந்திரம் சொல்லிட்டு போடுற APPLICATION அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து நாளைக்கு போட்டுறாதீங்க. Guys please be wait, be patient. எல்லாருமே கூலா இருங்க, பண்ணிக்கலாம். நமக்கு வெள்ளிக்கிழமை இல்லை சனிக்கிழமை போல கூட நான் வீடியோ போட்டுறேன், எப்படி அப்ளை பண்றதுன்னு இன்ச் பை இன்ச்சா உனக்கு போட்டுறேன். அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கலாம். தேவையில்லாம ஏதாவது தப்பு பண்ணிட்டு நான் இந்த தப்பு பண்ணிட்டேனே என்ன பண்ணலாம், நான் அந்த தப்பு பண்ணிட்டேனே என்ன பண்ணலாம், இந்த கதையே வேணாம். ஓகேவா? நான் பொறுமையா சொல்றேன், எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். Thank you.